Hello, good morning.
Good morning.
நீங்க என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
இன்னைக்கு வந்து ராகில பூரி பண்ண போறோம்.
ராகில பூரியா?
எஸ், ராகில பூரி அந்த முட்டை தொக்கு.
கேவுரு மாவு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம கூழும் களியும் செய்து வச்சு சாப்பிடுமான்னு சொன்னா சாப்பிடுவாங்களா? கண்டிப்பா சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்க சாப்பிடக்கூடிய டிஷ்ஷான ஒரு பூரி, சப்பாத்தி இதுல மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பூரி தான் பார்க்க போறோம். அதுக்கு நான் 1.5 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு கேவுரு மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே உப்பு ஒரு ஸ்பூனு, ரவை ஒரு ஸ்பூனு, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரவை எதுக்காக போடுறோம்னா பூரி அப்பதான் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே பொங்கி நிற்கும். மாவு நல்லா கெட்டியா பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் பூரி எண்ணெயில போட்டது பலூன் மாதிரி பொங்கி வரும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும் இது. நெக்ஸ்ட் வந்து நம்ம முட்டை தொக்கு பண்ண போறோம். அதுக்கு ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சோம்பெல்லாம் போட்டுடுவோம். 6 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இது கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு அதையும் நசுக்கி இதுல சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே ஒரு 6 தக்காளியை வந்து மிக்சியில அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இதுல 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதுல 1/2 டம்ளர் தண்ணியை சேர்த்து ஒரு 1 மினிட் மட்டும் நம்ம கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இப்போ நம்ம முட்டையை உடைச்சு சேர்க்க வேண்டியதுதான். நான் இந்த தொக்குக்கு வந்து ஒரு 6 முட்டையை சேர்த்திருக்கேன். இந்த முட்டையெல்லாம் உடைச்சி ஊற்றி கலரக்கூடாது, அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். 3 மினிட்ஸ் கழிச்சு அந்த முட்டையை எல்லாத்த அப்படியே லைட்டா திருப்பி விட்டு அது எல்லாத்தையும் கொத்துக்கறியாட்டம் நல்லா டக்கு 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 டக்குன்னு கொந்தி விட்டு அதுக்கு மேல ஃபைனல் டச்சிங்கா 1/2 ஸ்பூன் மிளகுத்தூளும் கொத்தமல்லி தழையும் போட்டு முடிச்சிட்டோம்னா நம்மளோட டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி. இப்போ ரெஸ்ட்ல வச்சிருக்க பூரி மாவை எடுத்து ஒன்று ஒன்றுத்தையும் பெரிய லெமன் சைஸுக்கு உருட்டி அதை வந்து கொஞ்சம் திக்கா திரட்டிக்கலாம். இந்த திக்னஸ் இருந்தாதான் பூரி வந்து போட்டதுமே நல்லா அழகா பலூன் மாதிரி பொங்கி வரும். பாருங்க எவ்வளவு சூப்பரா பொங்கி வருது. வாவ், பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல? நான் சொன்ன கன்சிஸ்டன்சில நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கும் பூரி இதே மாதிரி பலூன் மாதிரி பொங்கி வரும். நீங்களும் உங்க கிட்ஸுக்கு ராகி பூரி இந்த மாதிரி செய்து கொடுங்க. டெஃபினட்டா அவங்களும் சாப்பிடுவாங்க. இதோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். பாய்.